ஹாய் என் இனிய உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் மாலை அன்பான வணக்கம். நான் இப்போ வந்து திருப்பூரில் வேலை இல்லையா, புதுசாக வேலை பார்க்கறதுக்கு ஜாயின் பண்ணிட்டேன். ஹோம் நர்ஸ் வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டேன். என்னுடைய கோயிலை விட்டு வந்துட்டேன். எப்போவுமே சாமி சாமி சாமின்ட்டு மனசு கொஞ்சம் தேத்திக்கிட்டேன். மனசை தேத்திட்டு நம்ம உழைக்கணும், நம்ம சாமி சாமிங்கிறதுனால தான் சாமி நம்ம சோறு போடாது, நம்ம உழைச்சா தான் நம்ம சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மனசை தேத்திக்கிட்டு கொஞ்ச நாளைக்கு பார்க்கட்டும், யாராவது பார்க்கட்டும்னு சொல்லிட்டு கோயில் சாவியை கொடுத்துட்டு வெளியில் வந்துட்டேன். வெளியில் வந்து வேலை பார்க்கறதுக்காக, நம்ம வேலை பார்த்தா தான் கடன் அடைக்க முடியும், நம்ம சாப்பிட முடியும் அப்படிங்கிறதுக்காக நான் வெளியில் வந்துட்டேன். எல்லாம் டீ காஃபி சாப்பிட்டீங்களா? அன்பு என்னும் கூட்டுக்குள்ளே சிக்கித் தவிக்கும் சிறு குழந்தையடி, அன்பு என்னும் கூட்டுக்குள்ளே சிக்கித் தவிக்கும் சிறு குழந்தையடி, நீ அழுதால் என் மனது தாங்காதடி, நீ அழுதால் என் மனது தாங்காதடி குயிலே. சொல்ல மனசு இல்லை, நான் ஏங்கித்தான் தவிக்கிறேன். சொல்லத்தான் மனசு இல்லை, நான் ஏங்கித்தான் தவிக்கிறேன். நிறையா பாடணும் போல் இருக்குது, இருந்தாலும் புது இடம் பயமாக இருக்குது, ஏதாவது சொல்லிடுவாங்களோ, நம்ம வயசானம்மாவாக பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். ஹோம் நர்ஸ் வேலை பயமாக இருக்குது, ஏதாவது சொல்லிடுவாங்களோ என்னமோன்னு பயத்தோடு வெளியில் வந்து அந்த ஒரு இது சொல்லுவாங்கல்ல, என்னமோ ஒரு மாடி சொல்லுவாங்கல்ல, வீட்டுக்குள்ளேயே அந்த ஒரு மாடி இருக்கும், வெளியே வந்து ஹாயாக என்ஜாய் பண்ணுற மாதிரி அந்த மாடியிலேருந்து பேசுகிறேன். பயத்தோட பாதி பயம், பாதி பயம் எதுவும் சொல்லிடுவாங்களோ திட்டிடுவாங்களோ. ஏன்னா வேலை முக்கியமாக இருக்கே இப்போதைக்கு. திருப்பூரில் வேலை நல்லா இருந்துச்சுன்னா அப்படிலாம் வரமாட்டேனே. திருப்பூரில் ஒரு நாளைக்கு வேலை இருந்துச்சுன்னா 2 நாளைக்கு வேலை இல்லை. ஒரு நாளைக்கு வேலை இருந்துச்சுனாக்கா நைட்டு ஃபுல்லாக வேலை இருக்கும், நைட்டு வேலை பார்ப்போம். நாளைக்கு பார்த்திங்கன்னா வேலை இருக்காது. ரெண்டு வாரத்துக்கு 3 வாரத்துக்கு வேலை இருக்காது, வீட்டில் உட்காந்துருக்கணும். அதனால பயம் இருக்குது. வேலைக்கு நான் நிறைய இம்பார்ட்டன்ட் கொடுக்கல, இப்போ எல்லாம் பயமாக இருக்குது. வேலை இல்லாமல் போயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற பயம் நிறையாவே இருக்குது. அதனால் வேலை முக்கியம். இன்னொரு நாளைக்கு இனி இவங்களை எப்படின்னு தெரிஞ்சுக்கிறேன். தெரிஞ்சுக்கிட்டு வீடியோ, நல்ல வீடியோ, நிறையா வீடியோ, நல்லா பாட்டு பாடுற வீடியோவாக போடுறேன். ஓகே பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் MS Meenakshi Ragini, இன்றும் என்றும் என்றென்றும் உங்கள் இனியவள். ஓகே பாய். அப்புறம் சப்ஸ்கிரைப் போடுங்க, மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் போடுங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் யாரும் அதெல்லாம் செய்ய மாட்டீங்க, செய்ய மாட்டீங்கன்னு தெரிஞ்சு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஓகே பாய்.